He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் கரெக்டாக பொருந்தும். யார் யாருன்னு பார்த்தா ஒன்று ஹாரி ப்ரூக், இன்னொன்று சோப்ரா ஆர்ச்சர். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் கணக்கச்சிதமாக பொருந்துங்க. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி இங்கிலாந்துக்கு எதிரான ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டியில் கல்கத்தாவில் நடந்த போட்டியில் இந்தியா வந்து ரொம்ப அசால்ட்டாக இங்கிலாந்தை ஜெயிச்சிருப்பாங்க. இங்கிலாந்து அடித்ததே நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன்னு தான். அதை வந்து பதினொன்று புள்ளி அஞ்சு ஓவர்கள்லேயே ரொம்ப அசால்ட்டாக அடித்து ரொம்ப எளிதான வெற்றியை வந்து இந்தியா பெற்றிருப்பாங்க. அதில் சோப்ரா ஆர்ச்சர் வந்து அட்டகாசமாக பவுலிங் போட்டுப்பாப்புல. அவர் மட்டும்தான் நல்லா போட்டுப்பாப்புல. நாலு ஓவரை போட்டு பதிமூணு ரன்னோ நம்ம கொடுத்து ரெண்டு விக்கெட்டோ மூணு விக்கெட்டோ எடுத்துருப்பாப்புல. உண்மையாக பவுலிங் வந்து செம்ம தரமாக இருந்துச்சு. யார்? சோப்ரா ஆர்ச்சரோட பவுலிங் தரமாக இருந்துச்சு. சரி, ஓகே, வாயை வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதானே. இந்த சோப்ரா ஆர்ச்சர் என்ன சொன்னாப்புல அப்படின்னா, நிறைய கேட்ச் வந்து அந்த போட்டியில் வந்து இங்கிலாந்து பிளேயர்கள் விட்டாங்க. அதை வச்சுக்கிட்டு என்ன சொல்லுவாப்புல, ஒரு இந்தியா வந்து ஃப்ளூக்கில் ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை விடுவாப்புல. நிறைய கேச்சஸ் வேற மிஸ் ஆச்சு, இந்தியா ஜெயிச்சது வந்து ஃப்ளூக்கில் தான் ஜெயிச்சிருக்குது, இந்த போட்டியை விட்டுருங்க, அடுத்த போட்டியில் பாருங்க நாங்கள் தெறிக்க விடுவோம். அதுவும் இல்லாமல் குறிப்பிட்டு சொல்கிறாப்புல, நாற்பது ரன்னுக்கே ஆறு விக்கெட் எடுப்போம், நாற்பதுக்கு ஆறுன்னு சும்மா இந்தியாவை ஓட விடுவோம், இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி ஆணித்தரமான ஒரு பேச்சை பேசி விடுறாப்புல. என்ன எதனால ரீசன் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து அட்டகாசமாக அவருடைய பவுலிங்கை வச்சு பேசியிருக்காப்புல. சரின்னு இந்திய பிளேயர்லாம் பார்த்தாங்க, அப்படியா சரி நமக்கான டைம் வரட்டும் அப்போ நம்ம பேசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு சிரிச்சுட்டே விட்டுட்டாங்க. ரெண்டாவது போட்டி சேப்பாக்கத்தில் தொடங்குது. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, சோப்ரா ஆர்ச்சரை மட்டும் குறி வச்சு அடி வெளு வெளு வெளுத்து தள்ளிட்டாங்க. சோப்ரா ஆர்ச்சரை நாலு ஓவர் போட்டு அறுபது ரன்னுக்கு ஒரு விக்கெட்டு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்பெல்லே சோப்ரா ஆர்ச்சர் தன்னுடைய லைஃப்ல இவ்வளவு மோசமா போட்டிருக்க மாட்டாப்ல அப்படிங்கிற அளவுக்கு வச்சு வெளுத்துட்டாங்க. ஓவருக்கு பன்னெண்டு ரன்னு பதினஞ்சு ரன்னு, அதுலயும் நாலாவது ஓவர்ல திலக் வர்மா அடிப்பா பாருங்க பத்தொன்பது ரன்னு, ரெண்டு சிக்ஸ் உட்பட பத்தொன்பது ரன்னு அழுக விட்டாங்க. என்ன நினைச்சிருப்பான், ஏண்டா பேசணும் ஏண்டா வாயை விட்டோம்னு நினைச்சிருப்பான். நாலு ஓவருக்கு அறுபது ரன்னு. நம்ம அப்படி ஓவரா பேசுனதுனாலதான் குறி வச்சு டார்கெட் வச்சு நம்மளை மட்டுமே அடி பொழந்துட்டாங்கன்னு நினைச்சிருப்பான். இனிமே வாயை திறக்கக்கூடாதுன்னு நினைச்சிருப்பான். இந்திய ரசிகர்களாக கடுமையாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மொத்த ரன்னு நூத்தி அறுபது ரன்னு, அதுல சோப்ரா ஆர்ச்சர் கொடுத்தது அறுபது ரன்னு. இன்னும் தப்பி தவறி கூட எங்கேயுமே வாயை திறக்க மாட்டாப்புல. இதுதான் வாயை கொடுத்து டேசை புண்ணாக்கிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சம்பவம். ரெண்டாவது ஹாரி ப்ரூக். இந்த ஹாரி ப்ரூக்கு கொஞ்சம் புதுமையா இருக்கும், நல்லா கொஞ்சம் கவனிச்சு கேளுங்க. என்னாச்சு, இந்த ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி போட்டியில ஸ்டார்டிங்ல மூணு ரன்னுக்கோ நாலு ரன்னுக்கோ வருண் சக்கரவர்த்தி பாலில் ஸ்டிக்கு தெரிக்கும். யாருக்கு? ஹாரி ப்ரூக்குக்கு.
சரி, அவுட் ஆயிட்ட போயிட்டு பேசாமல் இருக்கலாம்ல. ஏ என்ன சொன்னாப்புல, இந்த கொல்கத்தாவில் வந்து காற்று வந்து சுத்தமாக இல்லை, ஏன்னா குளிர் சீசனு, கொஞ்சம் பனி போக அங்கங்கே இருக்கத்தான் செய்யுது, மற்ற யாருக்குமே அந்த பிரச்சனை இல்லை, நீ பெரிய பிளேயர் தான், அதையெல்லாம் நம்ம குறை சொல்லலை. அதுக்காக இந்த காற்று வந்து மாசுபட்டு போயிருந்துச்சு, அது வந்து ஒரு கிளியராக இல்லை, அசுத்தமாக இருந்துச்சு, அதனால என்னால் பாலை கணிக்க முடியலை, அதனால போல்ட் ஆயிடுச்சு அப்படின்னு வார்த்தையை விட்டுட்டான் மனுஷன். உடனே நம்மளுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, ரைட் ஓகே, அதே போல் யாருக்கு வந்து சோப்ரா ஆர்ச்சர் போலயே இவனுக்கு டைம் வரும், நம்ம டைம் வரட்டும் வெயிட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது போட்டி சேப்பாக்கத்தில் நடக்குது. சேப்பாக்கத்தில் அதே சம்பவத்தை தரமாக செய்கிறாப்புல வருண் சக்கரவர்த்தி. அதே மாதிரி ஸ்டிக்கு தெறிக்குது பதினோரு ரன்னுக்கே ஹாரி ப்ரூக்குக்கு. வந்துட்டாங்க நம்ம ஆளுங்க, முன்னாள் பிளேயர் கவாஸ்கர் ரவிசாஸ்திரிலாம் களத்தில் குதிச்சிட்டாங்க. ஏப்பா இந்த சேப்பாக்கத்தில் காற்று மா காற்று நல்லா கிளீனாக இருக்குது, மாசுபடலை, பனி போக இல்லை, குளிரும் இல்லை, எல்லாமே கிளியராக இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு போட்டியில் பந்து எப்படி ஸ்டிக்கை அடித்து தொலைச்சிச்சோ அதே மாதிரி ரெண்டாவது போட்டியிலையும் வருண் சக்கரவர்த்தியோட பாலு உன்னுடைய ஸ்டிக்கை அடித்து தொலைச்சிருக்கு. அது மட்டும்தான் சேமாக இருக்குது, மற்ற எல்லாம் நீ சொன்ன விஷயங்கள் எல்லாமே இங்கே எல்லாமே கிளியராக இருக்குது. இங்கே என்ன ஆச்சு? அப்போ பிரச்சனை காற்றுல இல்லை, ஓ பேட்டில் இருக்கு, உன்னுடைய பேட்டிங் நுணுக்கத்தில் இருக்கு, வருண் சக்கரவர்த்தியோட பாலை எதிர்கொள்றதுல நீ திணறதுல இருக்கு, அதனால அது பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஹாரி புருக்கை வச்சு கடைஞ்சு எடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஜோப்ரா ஆர்ச்சர், ரெண்டாவது ஹாரி புருக்கு. மனுஷன் அதைத்தான் கேட்கிறேன், இதுக்கும் அதே தான் நம்ம சொல்லணும். வாயை கொடுத்து டேசை புண்ணாக்குற கதை இவங்களுடைய கதை. பேசாம இருக்க வேண்டியதானே. என்ன காத்து மாசுபட்டதுனால இவர் அவுட் ஆயிட்டாராம், இல்லாட்டா தம்பி அப்படி தள்ளி அடிச்சு தள்ளியிருப்பாரு. இப்போ பாரு ரெண்டாவது போட்டியில வந்து வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துட்டாங்க. இனிமேல் இவரும் தப்பி தவறி கூட வாயை திறக்க மாட்டாப்புல. இந்த ரெண்டு பேரும் பல்பு வாங்கின சம்பவத்தை தான் ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாவில் வச்சு கொளுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.